Bigg Boss Season 8ல இந்த வாரம் எலிமினேட் ஆன எல்லா கண்டஸ்டன்ட்டும் குறி வச்சு விஜய் விஷாலை தாக்குனது பலருக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா vj vishal கிட்ட எப்படி நீ ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணலாம், தர்ஷிகாவுக்கு எப்படி ஹோப் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக அர்ணவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அர்ணவ் அவர்கள் அன்ஷிதாவை லவ் பண்ணுறதை வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அர்ணவ் வெளியேறினதும் அன்ஷிதா எவ்வளோ ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்துருப்போம். இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு பலருமே பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அர்ணவ் எலிமினேட் ஆகும்போது அன்ஷிதா ரொம்பவுமே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் vj vishal கிட்ட இவ்வளோ க்ளோஸாக எப்படி அவங்களால நடந்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சும் இருந்தது. vj vishal கிட்ட என்ன நீ யாரையோ லவ் பண்ணுறியாமே அப்படின்னு இவர் டைரக்டாகவே கேட்க விஜய் விஷாலும் ஆமாம் கல்யாண பத்திரிகை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயத்திலிருந்து அண்ட் கண்டஸ்டன்ட் எல்லாருமே பேசினதுல vj vishal ரொம்பவுமே ஃபீல் ஆகிட்டாரு. தனியாக உட்காந்து அழுதுட்டும் இருந்தார். அதுக்கப்புறமா இந்த மீம்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி அன்ஷிதா அவர்கள்கிட்ட டேக் பண்ணி பலருமே கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் கண்டிப்பாக உள்ளே போய் இவரை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அந்த மீமை அவங்களுடைய ஸ்டோரியில் ஷேர் பண்ணி கண்டிப்பாக நான் உள்ளே போவேன், பி ஸ்ட்ராங் மேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கண்டிப்பாக விஜே விஷாலுக்கும் அன்ஷிதா அவர்களுக்கும் தான் லவ் இருக்குது, அர்ணவ் அவர்களை இவங்களுக்கு பிடிக்கல போல அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருமே இந்த விஷயத்தை தான் பகிர்ந்துட்டு இருக்காங்க. Bigg Boss Season 8ல எப்படிலாம் நடக்க போகுது, அடுத்தடுத்த கண்டஸ்டன்ட்லாம் யார் வெளியேற போகிறாங்க, யார் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இனிமே தான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.